Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து மணக்கரை. இப்போ நீங்கள் நிற்கக்கூடிய ரோடை பார்த்தீங்கன்னா மணக்கரை பைபாஸ் ரோடு தான். இதில் இருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு அரை கிலோமீட்டரில் தான் மணக்கரை டோல்கேட் இருக்குது. இதில் இருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய மனை இருக்குதுங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது அந்த ஃபோர்வே தான். ஃபோர்வேல வண்டி போகிறத பார்க்குறீங்க. இதில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய 15 சென்ட் மனை இருக்குது. அதே போல் நம்மளுடைய 15 சென்ட் மனையை ஒட்டி பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம மனையை ஒட்டியே ஒரு பெரிய வீடும் இருக்குது. அதே போல் நம்மளுடைய மனைக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கூல் வசதி இருக்குது. இதிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்லேயே நமக்கு நல்ல ஒரு ஸ்கூல் இருக்குது. அதே போல் நமக்கு கடைக்கு போகிறது அந்த மாதிரி இதெல்லாம் நல்ல ஒரு சௌகரியமான ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி ஒரு 15 சென்ட் மனையை ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த 15 சென்ட் மனையை நமக்கு வடக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த 15 சென்ட் மனைக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குங்க. அதாவது ஒரு 60-70 அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மனை நல்ல ஒரு இளப்பமான மனை, அதாவது கொஞ்சம் உயர்ந்த பூமியாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு இதில் வீடு போடுறதா இருந்தால் கூட நீங்கள் இந்த மனையில் வீடு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியான ஒரு இடம் தாங்க இது. அதே போல் உங்களுக்கு இந்த மனையில் பார்த்திங்கன்னா ஒரு 10-20 போல் தென்னை மரம், வாழை மரம், சக்கை மரம், இப்படி பல மரங்களும் அந்த இடத்துல இருக்குது. அதாவது லோ ப்ரைஸில் நிறைய பேர் வில்லுக்குறி அந்த சைடில் ஏதாவது வில்லுக்குறி மாடத்தட்டி விலை இந்த சைடில் ஏதாவது இடங்கள் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது இந்த 15 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 3.75 லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது ரொம்ப லோ ப்ரைஸாக தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3.75 லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.